என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வினைகளை நீக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையில், உனக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையில், என் குழந்தை, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து நின்ற ஒரு விஷயம் இன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது என்கின்ற சந்தோஷமான செய்தியோடு உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இந்த விடியலை உனக்கான வெற்றி விடியலாக மாற்றிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் நமக்கு தெரிந்துவிட்டால் நாம் ஆசைப்படுகின்ற விஷயம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது நமக்கே தெரிந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து நின்று உனக்கு வாக்கு கொடுக்க வரவில்லை. என் குழந்தையே, உனக்கு நல்வாழ்க்கை என்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்றால் நிச்சயமாக நான் உனக்கான சந்தோஷத்தை என்றும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பு சாதாரணமான அன்பு அல்ல. அது அவ்வளவு சுலபமாக உன்னை வந்து சேரவும் இல்லை. என் குழந்தையே, விடியலில் நான் உன்னை தேடி வந்து இந்த நாள் உனக்கு நல்ல நாள். நீ செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் சரியாகச் செய். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ இழந்து விடாதே என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய சரியான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி அதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இடங்களும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி அடையச் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே தாண்டித்தான் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கிறது. எத்தனையோ இன்னல்களையும் எத்தனையோ துன்பங்களையும் கடந்துதான் நீயும் இந்த நிலையில் நிற்கின்றாய். அதே நேரம் இந்த வராகியினுடைய அன்பும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்றால் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, இந்த நேரத்தில் அம்மா உனக்கு சொல்லக்கூடிய ஒரு உறுதியான விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ சொன்ன ஒரு சொல் தாயின் மனதை கலங்கடித்திருக்கிறது. அது என்னவென்றால், உனக்கு யாருமே இல்லை என்று நீ சொன்ன அந்த வார்த்தை. என் பிள்ளை, கஷ்டம் வந்தவுடன் உன் மனதிற்குள் அத்தனை வேதனையை நான் பார்க்கின்றேன். அதே நேரம் சந்தோஷம் வந்தவுடன் நீ அதிகமாக துள்ளி குதிப்பதையும் நான் பார்க்கின்றேன். என் குழந்தையே, எதையும் நிதானப்படுத்து. வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியானபடி நீ உறுதிப்படுத்து.
உன்னை சுற்றி நடக்கின்ற மாற்றங்களை நான் என்னாலும் உன்னோடு இருந்துதான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நான் உன்னோடு இருந்துதான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ பதற்றமடைந்தால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் கூட நடக்காமல் போய்விடுமோ என்றுதான் அம்மாவிற்கு மனம் பதறுகின்றது. இந்த நேரம், இந்த விடியல் உனக்கு என்னென்ன சிந்தனைகள் இருந்தாலும் அத்தனை சிந்தனைகளையும் ஓரம் கட்டிவிட்டு நமக்கு நல்லது நடக்கும், நாம் விரும்பியது நம் கையில் கிடைக்கும் என்று நம் அம்மா சொல்லி இருக்கிறாள். அப்படியானால் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நமக்கு மிகவும் அருகாமையில் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயம் வந்துவிட்டது. நம்மை தேடி அது நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரத்தில் இதனை விட்டுவிடக்கூடாது என்பதில்தான் உன் புரிதல் இருக்க வேண்டும். நாம் ஏதாவது ஒரு தருணத்தில் இதையெல்லாம் விட்டுவிட்டோமானால் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களை கூட கொடுக்காமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நீ நிறைவாக தெரிந்து கொண்டால் போதும். சந்தோஷமாக நாம் இருக்க வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களையும் இடர்களையும் களைந்து நீ வாழப்போகின்ற நேரம். எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது யாருக்கும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானது கிடையாது. அதே நேரத்தில் கஷ்டங்களும் யாருக்கும் இங்கு நிரந்தரமானது கிடையாது. எல்லோருக்குமே வாழ்க்கை ஏதோ ஒன்றை நிர்ணயித்த பிறகுதான், இதுதான் உன் எதிர்காலம் என்பதனை உறுதி செய்த பிறகுதான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் பதறிவிட்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை நீ தொலைத்து விடாதே. இப்படித்தான் இருக்குமோ, இந்த வாழ்க்கையை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோமோ என்றெல்லாம் சொல்லி என் குழந்தை நீ கலங்கி விடாதே. உன்னை தேடி வருவதையெல்லாம் நாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அம்மா ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் நிற்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லோரும் நல்லவர்களும் அல்ல. நீ கெட்டவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லோரும் கெட்டவர்களும் அல்ல. என் பிள்ளையை, நேரத்திற்கு தகுந்தாற்போல ஒவ்வொருவரும் தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். எத்தனை பெரிய உத்தமனாக இருந்தாலும் அவனுக்கென்ற ஒரு சுயநலம் வரும் பொழுது அந்த இடத்தில் அவன் தன்னை மாற்றிக்கொள்ளத்தான் செய்கிறானே தவிர நாம் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று யாரும் இங்கு நினைப்பது கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு நீ அந்த இடத்திற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நல்லபடியாக நீ வாழ்ந்து கொண்டிருந்தாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு மகிழ்ச்சியையும் பேரதிர்ஷ்டத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறக்காதே. தடுமாறி நிற்காமல், தடம் மாறி செல்லாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டிருந்தால் என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய அதிசயத்தை எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ வேண்டி நின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கே உனக்கென தந்திருக்கும். இந்த நிலையை நீ தெரிந்து கொண்டால், இந்த சூழ்நிலையை நீ உணர்ந்து புரிந்து கொண்டால், உன்னோடு நான் வருகின்ற நேரங்கள் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் என் நேரமும் உனக்கு கற்று தந்திருக்கும். என் நேரமும் இந்த வாழ்க்கை நீ வேண்டி நின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்திருக்கும். சரி, உனக்குள்ளிருந்த எதிர்மறை எண்ணங்கள் இதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க விடாமல் சென்று விட்டது. இனியும் நாம் இப்படியே இருந்துவிட முடியாதல்லவா? இனியும் நாம் இப்படியே இந்த விஷயத்தை எதிர்கொள்ள முடியாதல்லவா? அதனால் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வருகின்ற பல சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவாகவும் இருந்துவிட்டு போகட்டுமே. நீ நீயாக இருந்து தாயின் அன்பினால் உன் வெற்றியை பெற்றுக்கொள். என் குழந்தையை, நாம் ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டோம், அது நமக்கு நடக்கவில்லை என்று சொல்வதை விட நான் முயற்சிகள் செய்தும் அது எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்வதில் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? பல முயற்சிகளை செய்தும் உனக்கு ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்காமல் போகிறது, உனக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் அது உனக்கானது அல்ல என்பதனை நீ தெரிந்து கொண்டு முதலில் ஒன்று உன்னுடைய முயற்சிகளை மாற்றிப்பார், அல்லது உன்னுடைய இலக்கையை நீ மாற்றிவிடு. என் குழந்தையை, வேறொருவர் கைகளுக்கு கிடைக்க வேண்டியதுதான் அது விதி என்றால் அது எந்த தருணத்திலும் உன்னை வந்து சேர்ந்து விடாதல்லவா? அது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை கடந்து விடாதல்லவா? அதனால் என் பிள்ளையை, இது போன்ற நேரங்களையும் இது போன்ற சந்தர்ப்பங்களையும் நீ எப்பொழுதும் உன் வசமாக்கி அந்த நேரத்தில் உன்னுடைய முயற்சிகள் செய்கின்ற தவறுகளை புரிந்து கொண்டு அதனை நீ மாற்றிக்கொண்டால் என்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். எதையும் தாண்டி என் பிள்ளை வாழ முடியும் என்பதனை நீ மறக்காதே.
யாரும் இங்கு உனக்கு எந்த இன்னல்களையும் கொடுத்து உன்னை சோதிக்க நினைத்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றிகள் உன் கைகளுக்குள் நிச்சயமாக வந்துவிடும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, விதி முடிந்து விட்டது என்று நினைத்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடந்து உன்னை வாழ வைத்தது. நீயும் அதை பற்றி கொண்டே இந்த வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பித்து விட்டாய். அதை ஒருபோதும் என் பிள்ளை நீ இல்லை என்று சொல்லிவிட முடியாதல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் இல்லை என்று ஒருபோதும் நீ மறுக்கவும் முடியாது. உனக்கு நடத்துவதை எல்லாம் நான் சரியானபடி உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கான உண்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் தொலைக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கட்டும். எந்த தருணத்திலும் உனக்கான வெற்றிகளும் கைகளில் வந்து குவியட்டும். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியான உண்மைகளையும் என்றும் நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு உகந்த விடியல், குரு பகவானுக்கு உகந்த விடியல். என் பிள்ளையே, மனதில் நாம் எண்ணிய எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது, இந்த வாழ்க்கையில் நாம் வேண்டி நின்ற விஷயங்கள் எல்லாம் நமதானதாக இருக்கும் பொழுது, நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாது நீ முன்னேறிக் கொண்டே இரு. என்னாலும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். என் குழந்தையே, சரியான நேரம் எங்கே என்று சொன்ன உனக்கு இதுதான் உன் வாழ்க்கையின் உச்சம் என்று அம்மா உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கின்றேன். இப்படியே உன் வாழ்க்கையின் வெற்றியை பயணிக்க நீ உறுதி செய்யும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி உனக்கு கிடைக்கும் என்று நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை தயங்கி நிற்காதே. எந்த நிலையிலும் வாழ்க்கையை விட்டு விடாதே. நீ எங்கிருந்தாலும் சரி, இன்னும் சற்று நேரத்தில் இந்த வராகியினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும். நீ விரும்பி நின்ற ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது. உதவி என்பது எப்பொழுதும் உனக்கு அடுத்தவர்களிடத்தில் இருந்து கிடைத்து கொண்டிருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது என்ன தெரியுமா? நீ உன் மீது கொண்ட அந்த நம்பிக்கை மட்டும்தான். உன்னுடைய அந்த தன்னம்பிக்கை மட்டும்தான். அதனால்தான் எப்பொழுதும் அதை மட்டும் இழந்து விடாதே என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கையை இழந்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை எதையும் நீ தொலைத்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என்றும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய உண்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறக்காதே. என்னாலும் இந்த தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெறுகின்ற நேரம் நிச்சயமாக இனி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள நிலையாக முயற்சி செய்து கொண்டிரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகள் எல்லாம் ஒரு சேர உன் வாழ்க்கையில் நடக்கும். என் பிள்ளையே, நடந்து முடிந்தது எல்லாம் நீ நினைத்து இனியும் சோதனைகள் இருக்கிறது என்று எண்ணி விடாதே. என் பிள்ளையே, நீ நினைத்த காரியம் மட்டும் ஏன் நடக்காமல் போகிறது என்று வருந்தினாயல்லவா? நிச்சயமாக என் அன்பு குழந்தை, நீ என்னை மனமுருகி அழைத்திருக்கின்றாய். நிச்சயமாக உனக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் உன் வசமாக்கி கொடுத்து உன் வெற்றியை உறுதி செய்ய நினைத்தது உண்மை. ஆனால் அது நடக்காமல் போனதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? நடந்து முடிகின்ற வேளையில் நீ உன் நம்பிக்கையை இழந்ததுதான். இதற்கு மேல் நாம் எந்த முயற்சிகளையும் செய்ய வேண்டாம் என்று நீ எண்ணியதுதான் உன்னுடைய அத்தனை வேதனைகளுக்கும் காரணம். உன்னுடைய அத்தனை துன்பங்களுக்கும் அதுதான் காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் தடம் மாறிச் சென்றால் நம்மை வழிநடத்த இங்கே ஆயிரம் உறவுகள் உண்டு. நாம் தடுமாறிச் சென்றோமானால் நம்மை கைகொடுத்து தூக்கிவிட இங்கு ஆயிரம் உறவுகள் உண்டு. ஆனால் அது யார் என்று கண்டுபிடிப்பது தானே கடினம். அதனால் எந்த நிலையிலும் என் பிள்ளை உன் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்காது உன் கை ஒன்றே உனக்கு துணை என்று எண்ணி இந்த வாழ்க்கையின் வெற்றி நடையை போடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.